எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லது நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிங்கன்னா எல்லோருக்கும் இந்த வீடியோ சென்றடையும். கல் உப்பில் இது மாதிரி ஒரு பரிகாரம் செய்யுங்கள், பணம் தடையில்லாமல் பெருகும், வறுமையே வராது, பெரிய கோடீஸ்வர யோகம் கிடைக்கும். பிரம்ம முகூர்த்தம் யாரும் சொல்லாதது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா, அது என்னன்னு பார்க்கலாம். பொதுவாகவே கல்லுப்பு அப்படின்னாலே மகாலட்சுமியோட முழு அம்சம்ன்றது நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். கல்லுப்பை கையில் வச்சு நம்ம என்ன நினைக்கிறோமோ அது கட்டாயம் நடைபெறும். அதனால தான் ஒரு சிலர் நல்லா தெரிஞ்சவங்களை பாருங்களேன், கடலில் போய் அடிக்கடி குளிச்சுட்டு வருவாங்க, காலையாவது நினைக்கணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்மள்கிட்ட இருக்கிற அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் ஃபுல்லாக அந்த கடல் உள்வாங்கிக்கும், கடல் இழுத்துக்கும், கடல் சுத்தப்படுத்தும் அப்படின்றதுக்காக தான். அதே மாதிரி நம்ம காலை வந்து நம்ம ஒரு ஒரு பக்கெட்டில் தண்ணி எடுத்து வெது வெதுப்பான நீர்னு வச்சுக்கோமே, அந்த தண்ணியில் ஒரு கைப்பிடி கல்லுப்பை போட்டுட்டு நீங்கள் சும்மா காலை ரெண்டு காலையும் அது உள்ளே விட்டு உக்காந்துருந்தாலே நம்மளுக்கு கண் திருஷ்டியே படாது. திருஷ்டி இருந்தால் கூட அந்த கல்லுப்பு தண்ணியோடு அது விலகிடும். இப்போ நிறைய பேர் கேட்கலாம், அம்மா சாமி மகாலட்சுமின்றமே அதை போயிட்டு நம்ம வந்து இந்த கல்லுப்பில் காலை வைக்கலாமா அப்படின்னு நம்ம கேட்போம். அதனால் தவறு ஒன்றும் இல்லை. நம்ம இப்போ கடலில் போய் குளிக்கும் பொழுது நம்ம காலும் தானே அதில் படுது, அதில் இல்லாத உப்பா, அதனால் அந்த கால் அதில் வைக்கிறதுனால நம்மளுக்கு நல்லது நடக்கும். அதே மாதிரி கல்லுப்பு, ஒரு ஐந்து மிளகு, ஒரு காஞ்ச மிளகா கூட போதும், இல்லை மூன்று காஞ்ச மிளகா, இதை வச்சு நம்ம பிள்ளைங்களுக்கு ரொம்ப ஏதோ டல்லாக இருக்கிறாங்க, ஏதோ ஒரு பிரச்சனை அவங்களுக்கு, ஒழுங்காக படிக்கிறதில்ல, ஒழுங்காக வேலைக்கு போகிறதில்ல, சோம்பேறித்தனமாக படுத்துட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு கூட இந்த கல்லுப்பு கூட இந்த மிளகும் காஞ்ச மிளகாவும் வச்சு சுற்றி தண்ணியில் நம்ம ஒரு பக்கெட்டில் தண்ணி எடுத்து அதில் போட்டுடணும். அப்போ அது நம்ம அந்த பிள்ளைங்களை சுற்றணும். மூணு முறை தலையை வலம் வந்து கிளாக் வைஸாக மூணு வலதுலேருந்து இடதுபுறம் வந்து இடதுபுறத்துலேருந்து வலதுபுறம் மூணு தடவை சுற்றி தலையிலேருந்து கால் வரைக்கும் இழுத்து விட்டு அந்த கல்லுப்பு எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம அந்த பக்கெட்டில் தண்ணியில் பிடிச்சி அதுக்கப்புறம் அந்த தண்ணியை கீழே ஊற்றிடணும், கரைஞ்சிரும் அது. அதனால தான் அதுதான் உப்பு கரைக்கிற சரியான முறை. இன்னொரு விஷயம் சொல்கிறேன், வெள்ளிக்கிழமையில் செவ்வாய்க்கிழமையில் இந்த உப்பு பரிகாரம், உப்புக்கான அந்த கரைக்கிற பரிகாரம் எப்பவுமே செய்யக்கூடாது. இன்னும் இன்னும் ஒரு விஷயம் என்னென்னா, உப்பு என்னாலே கல்லுப்புனாலே நம்மளுக்கு வந்து வெள்ளிக்கிழமை தான் ஞாபகம் வருது இப்போல்லாம். அதே மாதிரி சுக்கிரன் ஹோரை சுத் கண்டிப்பாக ஞாபகம் வருது. அதை விட இன்னொரு இன்னொரு விஷயம் என்னென்னா, காலையில் எழுந்த உடனே பிரம்ம முகூர்த்தம், இதுக்குன்னு நீங்கள் எழுந்துருங்க. ஏன்னா ரொம்ப வறுமை, ரொம்ப கடன், ரொம்ப பிரச்சனை, ரொம்ப மன நிம்மதி இல்லாமல் வாழ்க்கை, எப்போ பாரு கடங்காரங்க தொல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாம் இப்போ இந்த வீடியோவை நீங்கள் கேட்ட உடனே காலைல ஒரு நாளாவது இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து இந்த உப்பு பரிகாரத்தை நம்ம செஞ்சுருவோம், நம்மளுக்கு அந்த பிரச்சனை தீர்ந்து போகும் அப்படின்னு நீங்கள் நினைங்க. எப்பவுமே கல்லுப்புக்கு ஒரு மரியாதை கொடுங்க. நம்ம கல்லுப்பை வந்து கீழே வச்சு தலை தலை வணங்கி அந்த கல்லுப்பை எடுக்கும் பொழுது கண்டிப்பாக நம்மளுக்கு அந்த அதோடைய மதிப்பு உயர்ந்து நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமியோட அம்சம் முழுவதுமாக கிடைக்கும். அதே மாதிரி கல்லுப்பு அந்த ஜாடி இருக்கு இல்லைங்களா, அதை முடிஞ்ச அளவுக்கு பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு வைக்காமல் பீங்கான் ஜாடியில் உப்பை கொட்டி வைங்க. அது சில நேரம் ஈரம் ஆகும், அதை நம்ம எடுத்து ஓரளவுக்கு அதை நம்ம சொல்கிறல திருஷ்டி கழிக்கலாம், அந்த உப்பை பயன்படுத்திக்கலாம். காஞ்ச உப்பை அது உள்ளே போட்டு வைங்க. சரி, இந்த கல்லுப்புக்கு அடியில் ஒரு விஷயத்த ஒன்று வைக்கணும். அது நம்ம அடியில் ஒரு பீங்கான் தட்டே வைங்க. ஏன்னா இப்போல்லாம் விலை மலிவாக எல்லாமே கிடைக்குதுங்க. பத்து ரூபாய்க்கு பதினஞ்சு ரூபாய்க்கெலாம் அந்த மாதிரி பீங்கான் தட்டு கிடைக்கிது. அந்த பீங்கான் தட்டை வச்சு அதுக்கு அடியில் ஒரு வெள்ளி காயினை வைக்கணும். அதை வச்சுட்டு அதுக்கு மேலே உப்பு ஜாடியை வச்சு பாருங்கள், நம்ம வீட்டில் பணத்துக்கு பஞ்சமே இருக்காது. இதை வந்து நீங்கள் எப்போ வைக்கணும் பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் காலையில் எழுந்து இதை நான் செய்ய போகிறேன். ஒரு கிராம் ரெண்டு கிராம் காயின்லாம் இப்போ விற்கிது வெள்ளி வெள்ளி காயின். அதை வந்து ஒரு நூற்றி ஐம்பது ரூபா வரும், இல்லை இரநூத்தம்பது ரூபா அந்த மாதிரி தான் வரும். ஏன்னா நம்ம வீட்டுக்கு செல்வம் பெருக வேண்டும், கடன் அடைய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை நம்பிக்கையோடு இதை செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு அந்த அதோடைய அபிவிருத்தி, வேலையோட அபிவிருத்தி, சம்பளம் ரெட்டிப்பாகும், சேமிப்பு உயரும். இதெல்லாம் செய்ய செய்ய உப்புக்கிட்ட இதெல்லாம் பண்ண பண்ண ஏதோ ஒரு பிரச்சனை கையில் ரெண்டு கையில் எடுத்துக்கோங்க, ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க, அந்த பேப்பர் மேலே உப்பை கொட்டிடுங்க, ரெண்டு கையால் உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. காலையில் எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து உட்காந்துக்கிட்டு குளிச்சு முடிச்சுட்டு செஞ்சாலும் நல்லது தான். ஏன்னா நம்ம உடம்பு தூய்மை ஆகிறதோடு இல்லாமல் மனசும் அப்போ ரிலாக்ஸாக இருக்கும். பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் கேளுங்க. அதற்காக தான் எப்பவுமே சொல்கிறது, ஊருக்கு முன் விளக்கேற்று உயர்ந்த குடியாகும்னு சொல்கிறது. அப்போ அந்த கையில் ரெண்டு கையிலையும் உள்ளங்கையிலையும் உப்பை கையில் ஏந்திக்கிட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ கேட்டு பாருங்கள். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு பலிக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு பரிகாரம் இது. கையில் ரெண்டு கையிலையும் ஏந்திக்கிட்டு எனக்கு கடன் தான் பிரச்சனை, எனக்கு காசு தான் பிரச்சனை, எனக்கு பிள்ளைங்களுக்கு நோய் நொடி எதுவும் இல்லாமல் நல்லபடியாக வை, மகாலட்சுமி அம்மாவே என் வீட்டில் முழுவதுமாக எழுந்தருள்வாயாக அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு உள்ளங்கையிலையும் அந்த உப்பை கையில் ஏந்திக்கிட்டு நீங்கள் அதை கேளுங்க. கேட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா அந்த உப்பை ஒரு பக்கெட்டில் போட்டுட்டு தண்ணி ஊற்றி வச்சுருங்க. ஏன்னா நம்மளுடைய நம்ம பணம் கேட்குறதா இருந்தாலும் சரிதான், இல்லை பணம் நான் மகாலட்சுமியை விரும்புகிறேன் அப்படின்னு நான் எனக்கு வேணும் எங்கள் வீட்டில் தான் எழுந்தருளணும் அப்படின்னு நினச்சாலும் சரிதான். இன்னொரு விஷயம் செய்யலாம், கல்லுப்பை கையில் ஏந்திக்கிட்டு அதை நல்லா உங்களால் எவ் எவ்வளோ வேண்டுதல், என்ன வேண்டுதல் செய் கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை கேட்டு அதில் ஒரு சின்ன ஒரு மண் சட்டி மாதிரி எடுத்துக்கோங்க. அந்த மண் சட்டியில் அந்த உப்பை போட்டுருங்க. நீங்கள் கேட்ட நீங்கள் நீங்கள் வந்து வேண்டுதல் வைத்த அந்த உப்பை அந்த மண் சட்டியில் போட்டு அது மேலே மிளகு கொஞ்சம் போட்டு இதை நீங்கள் எங்கே வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, முடிஞ்சால் பூஜை அறையில் வைங்க. பூஜை அறையில் வைக்கும் போது அந்த கண்ணாடியில் பிரதிபலிக்கிற மாதிரி அந்த உப்பை நீங்கள் வச்சு பாருங்களேன். நிச்சயமாக அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரத்தையும் போட வேண்டும். இது வந்து யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க இந்த விஷயத்தை. நீங்கள் நிச்சயமாக நான் சொல்கிறேன், இதை நம்பிக்கையோடு இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். அந்த கையில் வச்சு கும்பிட்ட அந்த உப்பை, இல்லை நீங்கள் உங்கள் கஷ்டத்துக்காக கும்பிடுறீங்க, என்னுடைய கடன், என் கடன் கரைந்து போகணும், என்னுடைய மன கஷ்டம் கரைந்து போகணும், என்னுடைய பாவங்கள் தொலையணும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா காலையில் எழுந்து, நிறைய பேர் கடலில் குளிக்கும் பொழுது இந்த க நம்மளுடைய கஷ்டம் குறையிறதுக்காக தான் போய் கடலில் குளிப்பாங்க. அந்த மாதிரி கையில் வச்சு வேண்டன உப்பை என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா அதை வந்து கரையணும். ஏன்னா என் கஷ்டம் கரையணும். இப்போ வந்து பணம் விருத்தி ஆகணும்னா நம்ம அதுக்கு வந்து உப்பை பூஜை அறையில் வச்சு வணங்கணும். சரிம்மா, வணங்கின பிற்பாடும் அதுக்கப்புறம் அந்த உப்பை எப்போ மாற்றுறது? ரொம்ப பழசாக ஆகிடும். ஒரு சில நேரம் பார்த்தீங்கன்னா தூசிலாம் கூட படிஞ்சிரும், சில நேரம் ஒரு தண்ணி விட்டுடும். அப்போ மட்டும் அதை எடுத்து தண்ணியில் தான் கரைக்கணும் முறையாக, டஸ்ட்பினில் போடக்கூடாது. தண்ணியில் ஒரு பக்கெட்டில் தண்ணி பிடிச்சி அதில் அதை உப்பை போட்டு அதை கரைச்சி நீங்கள் கீழே ஊற்றலாம். அதே மாதிரி கல்லுப்பை கையாளும் விதம், ஒரு ட்ராப்பு கூட அது கீழே சிந்தாமல் கால் காலில் மிதிப்படக்கூடாதுன்னு சொல்கிறோம் தான். ஆனால் நம்ம வீடு துடைக்கும் போது கொஞ்சம் உப்பை போட்டு அந்த தண்ணியில் கரைச்சி வீடை துடைக்கும் பொழுது வீட்டுக்கு எந்த ஒரு திருஷ்டியும் படாது. யாராவது பொறாமை குணத்தோடவோ கெட்ட எண்ணத்தோடவோ நம்ம வீட்டுக்கு வராங்கன்னா அவங்களால அவங்க ப நடக்கிற அவங்க அவங்க மனசில் நினைக்கிறாங்க இல்லைங்களா, அது வந்து பலிதம் ஆகாது. நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு நல்லதே நடக்கும். அதுவும் பிரபஞ்சத்துக்கிட்ட கேளுங்க. பிரஜ பிரபஞ்சம் தெளிவாக இருக்கும். காலையில் நாலு மணி மூணு மணி நிறைய பேர் சொல்கிறாங்க இல்லைங்களா, நான் மூன்றரை மணிக்கெலாம் எழுந்துருவேன், மூணு மணிக்கெலாம் எழுந்துருவேன் அப்படின்றவங்க வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரிஃப்ளெக்டாக. அதுக்காக நிறைய பேர் கேட்கலாம், பேப்பர் போடுறவங்களாம் காலைல நாலு மணிக்கெலாம் எழுந்துடுறாங்களேம்மா, அவங்களாம் அப்படியே தானே பேப்பர் போட்டுனே இருக்கிறாங்கன்னு. அதற்குரிய பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்க வேண்டிய விஷயத்த அவங்க செஞ்சாங்கன்னா அவங்க வேறு லெவலுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த உடைய சூட்சமம் அந்த நாலு மணிக்கு நம்ம பிரபஞ்சத்தை அண்ணாந்து பார்த்து வானத்தை பார்த்து கூட அதை நம்ம கேட்கலாம். நம்மளுக்கு உடனே செவி சாய்ப்பாங்க. அந்த நேரத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு இந்த கல்லுப்பை நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக நல்ல ஒரு ரிஃப்ளெக்ட் தெரிய ஆரம்பிக்கும் உங்கள் வீட்டில். அந்த அழுக்கான உப்பை எடுத்து திருப்பி அதே மாதிரி தான் நம்ம க கழுவி அந்த தண்ணியில் கலந்து நம்ம எப்பவும் பாத்திரம் விளக்குற இடத்துல ஊற்றிடலாம், தவறு கிடையாது. ஆனால் கல்லுப்பு கிட்ட இந்த மாதிரிலாம் நம்ம கேட்கணும். அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு வெள்ளிக்கிழமை சுக்கிரன் ஓரையில் போய் உப்பு வாங்கி பாருங்கள். வெள்ளிக்கிழமையிலே உப்பு வாங்குங்க. அதே மாதிரி நல்ல சனிக்கிழமையில கூட சொல்லுவாங்க, நல்ல ஒரு ச சனி சனி பெருக்கமாக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த விஷயமும் சனிக்கிழமையிலையும் செய்யலாம். எந்த நாள் உங்களுக்கு நல்ல நாளாக படுதோ காலையில் எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில் இதை நீங்கள் செய்யுங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.